ஹாய் மக்களே, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? Bigg Boss season நைனோட இன்னைக்கோட எபிசோட் மக்களே பார்க்க போறோம். இன்னைக்கோட எபிசோட்ல நடக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கார் டாஸ்க் ஒன்று நடக்குது மக்களே. கார் டாஸ்க்ல யார் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யார் எப்படி ஒன்னா திட்டி என்ன ஒன்னா திட்டி கார்லேருந்து அவங்கள வர வர வைக்கணும் வெளியே. அந்த கார்ல எல்லாத்தையும் உள்ள போட்டு இச்சு கிச்சின்னு ஐயோ அதுல திட்டுதுங்க பாரு. பார்வதியும் சாண்ட்ராவும், நீ ஒரு பொறுக்கி பார்வதின்றாங்க. Sandra இப்பதான் உள்ள இருக்கிறதெல்லாம் வெளியே வருது அப்படின்னு பார்வதி சொல்லுவ. அதுக்கப்புறம் kamruddin என்ன சொல்றாங்க பத்தி, என்னை பத்தி உனக்கு என்ன தெரியும் அப்படின்லாம் சொல்றாங்க மக்களே. ஐயோ. அதுக்கப்புறம் வெளியே வந்தோடனே யார் கானா வினோத், அப்புறமேட்டுக்கு சபரி, அதுக்கப்புறம் விக்ரல்ஸ் விக்ரம், அவங்க என்னென்ன திட்ட முடியுமோ அத்தனையும் கம்ருதீனை திட்டி வெளியே வர வைக்கலான்னு பாக்குறாங்க மக்களே. கம்ருதீனை இது மாரிலாம் பேசாதீங்கடா அப்படின்னு சொல்றாரு மக்களே. அதுக்கப்புறம் நிறைய சண்டை, நிறைய இது, யார் வெளியே போவாங்க யார் இருக்கணும், அதெல்லாம் டாஸ்க், ஜஸ்ட் டாஸ்க். அதுக்கு இப்படிலாம் கட்டி இப்படிலாம் அது அதுக்கப்புறம் எப்படி பேசுவாங்க, அதுக்கப்புறம் பேசுறானுங்க மானங்கட்ட பசங்க. அதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா, ticket to finale task seven அது நடக்குது மக்களே. ஒரு பவுலில் வந்து அந்த சீட்லாம் எடுத்துட்டு அதில் கேள்வி பதில், இந்த லைன்ல யாருக்கு தெரியாதோ அவங்களுக்கு கேட்கணும். அவங்களுக்கு கேட்டு அவங்க சொல்லினா அவங்களுக்கு கோல்டு காயின் ஒன்று, அந்த கோல்டு காயின் யாருக்கு இருக்கிறாங்களோ அதிகமாக வச்சுக்கிறாங்களோ அவங்க தான். அதில் என்னென்ன கேள்வியோ இருக்குது மக்களே, அது தெரியாத கேள்வியெல்லாம் அது அவங்களுக்கு தெரியுமா செக் பண்ணி அது யார் யாருக்கு என்னென்ன அப்படின்ட்டு வந்து சொன்னணும் மக்களே. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து மக்களே, இங்கே வந்து யாராவது கம்ருதீனும் பார்வதியும் வந்து பேசிக்கிறாங்க மக்களே. ஒன்னா பேசின்னு யார்கிட்ட, வினோத்கிட்ட பேசுறாங்க மக்களே. இது ஸ்கிரிப்டட் யாருன்னா வந்து சபரி தான் அப்படின்ட்டு வினோத் சொல்றாங்க மக்களே. சபரி, விக்கல்ஸ் விக்ரம், அவ அவனுங்க ரெண்டு பேர் தான் ஸ்கிரிப்டடு, அவனுங்க நினச்சது தான் இது ஒண்ணும் அப்படின்லாம் நினைக்கிறானுங்க அப்படின்னு வந்து கானா வினோத் சொல்றாரு மக்களே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுல சுபிக்ஷா ஒரு கேமோட வந்திருக்கு, அதுக்கப்புறம் அரோரா ஒரு கேமோட வந்திருக்குன்ட்டு கானா வினோத் சொல்றாரு மக்களே. இது யாரு கூட ரொம்ப நல்லவங்க அந்த கம்ருதீனும் பார்வதி அவங்க கூட உட்காந்து பேசிக்கிறாங்க மக்களே. அதுதான் சொ சொன்னதை kamruddin கிட்ட போய் போட்டு கொடுத்துச்சா, இப்படிலாம் Sandra உன்னை பத்தி சொல்றா லவ் கேம் லெவலர், அதுங்கிட்ட போய் திருப்பியும் உட்காந்து பேசிக்கிறாங்க மக்களே. இதெல்லாம் எனக்கு ஒண்ணுமே புரியல, இது பிக் பாஸா இல்லை இதுவா போட்டுக்கிற வீடா அப்படின்னு தெரியல மக்களே. உங்களுக்கு கமெண்ட்ல உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய்.